Hi friends, welcome to my vlog. இது வந்து ஆகஸ்ட் தேர்ட்டீன் என்னோட ஒன் டே ரொட்டீனில் இருக்க ரேண்டம் விலாகுங்க. அன்றைக்கி டியூஸ்டே எங்கள் ஏரியாவில் ஷட் டவுன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீட்டில் பார்த்தீங்கன்னா சோப்பு மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கானிக் கிளிசரின் வாங்கி வச்சுருந்தேன். சரி, அதை இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்து பண்ணிகிட்ருக்கேங்க. அதுக்காக பொட்டேட்டோ வந்து ஜூஸ் பண்ணி அதை ஃப்ரிட்ஜில் அதோட எசன்ஸ் எடுத்து வச்சிட்ருக்கேன். கரண்ட்டு போகிறதுக்குள்ளே இதை பண்ணிடலான்ட்டு பண்ணியாச்சுங்க. குட்டீஸ்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் செஞ்சுக்கலான்ட்டு ஆரம்பித்தாச்சு. இந்த சோப் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இதை தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு நம்ம இதை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வந்துடும். இதை ஓரமாக வச்சுட்டு அடுத்து நம்ம வச்சுருக்க ஆர்கானிக் கிளிசரின் பேஸ் இதை யூஸ் பண்ணி சோப் பண்ண போகிறோங்க. இதில் வந்து எந்த கெமிக்கல்ஸும் கிடையாது. இதை வந்து எவ்வளோ சோப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி ஸ்லைசஸாக பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது டபுள் பாயில் மெத்தடில் நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கட் பண்ணுறதுக்கு அப்படியே சாஃப்டாக இருந்துச்சுங்க. இது இருக்கனால தான் நம்மளுக்கு சோப்பு வந்து நுர வரும். அந்த ரீசனுக்காக தான் நம்ம இந்த சோப் பேஸ் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இந்த சோப் பேஸ் இருக்கிறத உள்ளே வச்சுக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் குட்டீஸ்க்கு ஸ்நாக்ஸாக kerala special unniyappam பண்ணலாம் அப்படின்ட்டு அரிசி ஊற வைக்கிறேங்க. ஒரு கப்பு பச்சரிசியை எடுத்துக்கிட்டேங்க. இதில் அரை கப்பு புழுங்கரிசி. இதை வந்து நம்ம அலசி எடுத்துக்கலாங்க. கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள், இது நல்லா மெல்ட் ஆகுது சோப் பேஸு. இந்த பக்கம் இந்த அரிசியை கழுநீர் பிடிச்சிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. இந்த சோப் பேஸ் பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. அடுத்து இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அரிசி மிக்ஸை ஆட் பண்ணிக்கலாங்க.
இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஃபேஸை நல்லா பிரைட்டன் ஆக்குங்க. இந்த Korean face care, face cream இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா அரிசி பேஸ் பண்ணி தாங்க அவங்க எல்லா க்ரீம் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு எசன்ஸையும் இதில் ஆட் பண்ணிடலாங்க. இதெல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சோப்பு பண்ணுறதுக்காக கனிஷ்கா பார்த்திங்கன்னா ஒன் வீக்குக்கு முன்னாடியே பீட்ரூட்டை வந்து சீவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கா. இதில் வந்து ரெண்டு ஃப்ளேவரில் நாங்கள் சோப்பு பண்ணலான்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. அவ்வளோதாங்க, கட்டிகள் எல்லாமே கரைஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம மோல்டுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு ஃப்ளேவரில் பண்ணுறதுனால இந்த மாதிரி தனியாக ஒரு கப்பில் எடுத்துக்கிட்டு அதில் வந்து பீட்ரூட்டை வந்து பவுடர் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம மோல்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ். பக்கத்தில் ரிலேட்டிவ் வீட்டில் பூ நிறைய பூத்துதுன்ட்டு ஒரு நாள் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நிழல்லையே காய வச்சு நல்லா பவுட்ரு பண்ணியாச்சுங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரோஸ் ஃப்ளேவரில் சோப்பு மேக் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் சோப் பேஸ் எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு ரெடி பண்ணது. அதை வந்து இந்த மாதிரி பேப்பர் கப்பில் ஊற்றி வச்சிடலாங்க. இது வந்து ஒரு நாள் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாங்க. நல்லா செட் ஆகிருக்கும். ஃப்ரீசரில் வச்சோன்னா ஒரு ஃபோர் ஹார்ஸில் ரெடி ஆகிடும். நான் வந்து ஒரு நாள் கழித்து எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேங்க. நாளைக்கு பார்க்கலாம் நம்மளுக்கு எப்படி செட் ஆகி சோப் ரெடி ஆகிருக்குன்ட்டு. அடுத்து ஒரு லெவன் தேர்ட்டி போல் இருக்குங்க. வீட்டில் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்துச்சு. சரி கொஞ்சம் சுறுசுறுப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி மசாலா காஃபி ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த கொத்தமல்லி மசாலா மிக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட ஐக்கார்டுங்க வைக்கிறேங்க, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே ஃப்ரெண்டு கால் பண்ணியிருந்தாங்க, ப்ளவுஸு ஸ்டிச் பண்ண கொடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். சரின்ட்டு வா போகலான்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. வெளில போயிட்டு அப்படியே வரும்போது குட்டீஸ்க்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வீட்டில் இல்லாதனால அதையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேங்க.
ஒரு சில இடத்துல நம்ம வீட்டில் நம்ம டெய்லியுமே அரேஞ்ச் பண்ணாலுமே அங்கே வந்து திங்ஸ் பார்த்திங்கன்னா டெய்லியுமே நிறையா சேர்ந்துரும். அந்த பிளேசஸ் பார்த்திங்கன்னா டிவிக்கு கீழே, ஃப்ரிட்ஜுக்கு மேலே, இந்த மாதிரி கை கிட்டுற இடத்துல திங்ஸை வந்து நம்ம வச்சுடுவோம். இந்த பிளேஸ் ஒன் வீக்காக நான் வந்துட்டு க்ளீன் பண்ணலாம் பண்ணலான்னு நினச்சேன். எனக்கு அதுக்கு டைமே கிடைக்கல. சரி இன்றைக்கி அதை வந்து க்ளீன் பண்ணலான்ட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ நான் ஆர்கனைஸ் பண்ணால் சாயங்காலம் குட்டீஸ் வந்தோடனே தலையில் இருக்க கிளிப்பு, ரிப்பனு இது எல்லாமே இங்கே பரப்பி போட்டு வச்சுடுவாங்க. சரி நம்ம மனசு திருப்திக்கு இதை கொஞ்சம் க்ளீனாக எடுத்து வைக்கலான்ட்டு பண்ணியாச்சுங்க. ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்காக குட்டீஸ் வரங்காட்டி நம்ம இந்த kerala special unniyappamக்கு அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அரைச்சிட்டு அது கூட ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். திருப்பியும் அதையும் கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. இந்த பேட்டரில் தேங்காய் பூ அரை கப் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வாழைப்பழம் சேர்த்துறது பிடிக்கும்னா வாழைப்பழம் வீட்டில் இருந்துச்சுன்னா மசிச்சுட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வாழைப்பழம் இல்லை, அதனால் நான் ஆட் பண்ணல. அது இல்லாமல் வாழைப்பழம் ஆட் பண்ணால் கனிஷ்காவுக்கு பிடிக்காது, தஞ்சி குட்டி சாப்பிட்டுக்குவா. அடுத்து இதில் ஏலக்காவும் சர்க்கரையும் பொடி பண்ணது ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் சோடா உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க, பேக்கிங் சோடா. குட்டீஸ் ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்ததுனேமே இன்றைக்கி என்னம்மா ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு தான் கேட்பாங்க. உங்கள் வீட்லேயும் அப்படி தான் குட்டீஸ் கேட்பாங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பேட்டரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கலாங்க. அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. பணியாரம் சுடும்போது நெய் ஆட் பண்ணி சுட்டோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
நெக்ஸ்ட் டே குட்டீஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. நம்ம நேற்று ஊற்றி வச்சுருந்த சோப்பு செட் ஆயிருச்சான்னு எடுத்து பார்க்கலாம் வாங்க. சோப்பு அழகாக செட் ஆயிருச்சுங்க. நாலு சோப்பு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரோஸ் ஃப்ளேவர், ரெண்டு சோப்பு பீட்ரூட் ஃப்ளேவரை நான் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேங்க. பேப்பர் கப்பில் ஊற்றி வச்சுருக்கிறதையும் டெஸ்ட் பண்ணிடலாங்க. இதுவுமே நல்லா செட் ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சோப்பு நம்ம நுர வருதான்னு டெஸ்ட் பண்ணிடலாங்க. இப்போது இப்போதைக்கு இந்த சோப்போட ரிவ்யூ பார்த்திங்கன்னா நுர நல்லா தான் வருதுங்க. இதோட ஸ்மெல் மட்டும் நம்ம எசென்ஷியல் ஆயில் வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டோம்னா இன்னும் ஃப்ராக்ரன்ஸ் சூப்பராக இருக்கும். இது ரெகுலராக யூஸ் பண்ணோன்னா தான் இது எப்படி இருக்குன்னு தெரியுங்க. ஃபர்ஸ்ட் டைமே நம்மளுக்கு எஃபெக்ட் தெரியாது. இதை கண்டினியூஸாக யூஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் இந்த சோப்போட ரிவ்யூ சொல்கிறேங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.